வணக்கம், நான் பாண்டியன். அதாவது கடந்த ஒரு வாரம் பத்து நாளாக கிட்டத்தட்ட வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகில் இருக்கக்கூடிய மடப்புரம் கோவிலுடைய செக்யூரிட்டி கார்டு அஜித் குமாரோட அந்த கஸ்டடி மரணம் தான். அந்த பெண்மணி அன்று மாலை பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஒரு மணிக்கு அவர் திருடு போனதாக சொல்லிட்டு காவல்துறையில் போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அன்று இரவு ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா,
திருமங்கலத்துல இருந்து இங்க மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். இங்க வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல உடல்நிலை சரியில்லை. அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். அவங்களால சரியா பேச முடியல. ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனுக்காக நாங்க போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்க பேக்ல வச்சிருந்தோம். காரோட பின்னு இருக்கையில வச்சிருந்தோம். அவங்க திடீர்னு மடப்புரம் காளியம்மனை நான் பார்த்த அப்புறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கேன் எடுக்காம நான் வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம். வந்தா இங்க டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நானு. அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ஒரு ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டாந்து கொடுத்தாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். அப்ப வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்க கிளம்பிட்டோம். கொஞ்ச தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிடுறீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை. திரும்ப அப்படியே யூட்டர்ன் எடுத்து டெம்பிள்ல வந்து நாங்க ஹெச்ஆர்என்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அங்க இருந்து இங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்க வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல. இன்ஸ்பெக்டர் வருவாரு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பையன், அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம். ஹெச்ஆர்என்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நாங்க திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். ஆனா அதுக்குரிய சிஎஸ்ஆர் எங்களுக்கு இன்னும் தரல. எஃப்ஐஆர் போட்டுருக்காங்களான்ற தகவலும் தெரியல. சோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்க எழுதி கொடுத்திருக்கோம். அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாம நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்ஸ்பெக்டர் சார் வரட்டும்ன்றது.
நகை எத்தனை பவுன் இருக்கும்?
நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஓ.
பத்து பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும்.
ஆ.
இந்த வேலையில
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சரி. நான் அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தோம்ல ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு
நகையை வந்து காருக்குள்ள அவுத்து வச்சுட்டு உள்ள சாமி கும்பிட போயிருந்தோம். அப்புறம் திரும்ப வந்துட்டு காரை எடுத்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு திரும்பவும் சந்தேகம் அடைஞ்சு தான் நாங்கள் வந்து என்னோட ஹேண்ட்பேக்கை திறந்து பார்த்தோம், அதில் நகை இல்லை, திரும்ப போய் தான் நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம் அப்படின்னாரு. அப்படி சொல்லும் போதே அவர் ஒரு விஷயத்தையும் கூடுதலாக சொல்லுவார். அந்த பையன் வந்து எங்களுக்கு வந்து ஐநூறுரூபா கேட்டார், நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் மேடம், ஆளுக்கு நூறுரூபா எடுத்துக்கிறோம், ஐநூறுரூவா கொடுங்கன்னு கேட்டார், நான் நூறுரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது கண்டிப்பாக ஏதோ ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கும். இந்த அவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னா, அந்த பெண் வந்து கண்டிப்பாக வந்து இன்னைக்கு உள்ள காலத்தில் ஒரு நகையை வந்து காரில் வச்சுட்டு போய் சாமி கும்பிட்ற அளவுக்கு பெண்கள் வந்து அவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு சினிமாவில் பார்த்துருப்போம், விவேக் பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்கு வந்து பெண்கள் மனசில் நினைக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அப்படி ஒரு படம். அதில் அந்த பெண்மணி சாமி முன்னாடி நின்று சாமி கும்பிட்றதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட செருப்பு ஐநூறுரூபா விலை உயர்ந்த செருப்பை நான் வெளியில் போட்டு வந்திருக்கேன் சாமி, யாரும் அதை தூக்கிட்டு போயிடாம பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி மனசுல நினைப்பாங்க இல்லையா? அது போலத்தேங்க பத்து பவுன் நகையை ஒரு பெண் வந்து கார்ல வச்சுட்டு வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டு இருக்க முடியாது. அப்படியே வந்தாலும் அந்த இடத்துக்கு ரிட்டர்ன் வந்த உடனே பார்த்துருக்கலாம். அது ஒன்று, இந்த பெண் வந்து நகையை தொலைக்கலைன்றதுக்கு ஒரு உதாரணம். மேலும் அந்த பையனுடைய அந்த பையன் வந்து அஜித்குமார் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் மேடம், நாங்கள் ஆளுக்கு நூறுரூபா வச்சுக்கிறோம், ஒரு ஐநூறுரூபா கொடுங்கன்னு அவர் நேர்மையாக கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அந்த நூறு ரூபாய்க்காக ஆசைப்பட்ட அவர் வந்து இந்த நகையெல்லாம் வந்து திருடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரிய வருது. இது நம்ம எளிய நம்மளை போன்ற ஒரு சாமானியர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும். அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே நம்மளாவே இதை புரிஞ்சுக்கிற கூடியது. பார்ப்போம், இதை பற்றின விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த மாதிரியான தீர்ப்பு வரும், யார் குற்றவாளின்னு பார்ப்போம்.